உங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியுமா? நீங்கள் நான் ஏன் இதுவரை உலகமே என்ன நினச்சிட்டு இருந்துச்சு? முத முதல்ல நிலாவில் போயிட்டு காலை வச்சது நீல் ஆம்ஸ்ட்ராங் தானே. நம்மெல்லாம் தப்புடா, பாவம் பண்ணிட்டோம், நமக்கு தப்பாக சொல்லி கொடுத்துட்டாங்க. முத முதல்ல நிலாவில் காலை வச்சது நீல் ஆம்ஸ்ட்ராங் இல்லையா, அனுமார் தானா? இல்லைப்பா, இதை நான் சொல்லலப்பா, இந்தியாவில் பொறுப்புள்ள பதவியில் இருக்க ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கார், அனுராக் தாக்கூர். அனுமார் தான் போயிட்டு காலை வச்சாரு, இது வரைக்கும் உங்களை எல்லாம் தப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்கடா, இனிமேலாவது திருந்துங்க. இது எங்கே தெரியுமா சொல்லியிருக்காரு? அதான் காமெடி. பிஎம் ஸ்ரீன்னு இமாச்சல் பிரதேசத்தில் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. அந்த ஸ்கூலில் தேசிய விண்வெளி நாள், ம் விண்வெளி நாள் அதுக்காக வந்து கூப்பிட்ருக்காங்க. அவரை கூப்பிட்டது இவங்க தப்பா, இல்லை இவங்க கூப்பிட்டாலும் போனது அவர் தப்பா, இல்லை அவங்க பேசிக்கிட்டு இப்போ பேச இதை சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, எந்த நம்பிக்கையில் அதை சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. ஸ்கூலில் கேட்டிருக்காப்புல, ஏப்பா உங்களுக்கெல்லாம் தெரியுமா, முன் முத முதல்ல வந்து யார் வந்து நிலாவில் போய் காலை வச்சதுன்னு கேட்டதுக்கு கோரஸாக அங்கே இருக்கிற பிள்ளையெல்லாம் சொல்லியிருக்கு, நீல் ஆம்ஸ்ட்ராங். அதான் அந்த பிள்ளைய வந்து சொல்ல நம்மளை பாராட்டுவார், ஏன்னா நம்ம எல்லாரும் நல்லா சொல்லி கொடுத்துருக்கோம். இன்ஃபேக்ட் சொல்கிறப்போ அந்த பிள்ளையெல்லாம் சொல்கிறப்போ வாத்தியார்களும் வந்து நினச்சிருப்பாங்க, பரவாயில்ல நம்மளை பாராட்டத்தான் போகிறார் அமைச்சருன்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு, இவங்க எல்லாரும் உங்களை முட்டா பயல்கள் ஆக்கி வச்சுருக்காங்க. இப்போ அது நீல் ஆம்ஸ்ட்ராங் இல்லை, உங்களுக்கு சொல்லி கொடுத்த வாத்தியாரெல்லாம் தப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க, அனுமார். நினச்சி பாருங்களேன். இப்போ இஸ்ரோவில் மெயின் ஆஃபீஸில் இனிமேல் எப்பயும் அனுமாரை வந்து கும்பிட்டுட்டு தான் அடுத்து ஆரம்பிக்க போகிறாங்க. சொல்ல முடியாது, இஸ்ரோவையே ஆஞ்சநேயரோட பெருங்கோவிலாக மாற்றினாலும் மாற்றிடுவாங்க. இப்போ வேறு தலையெழுத்து நம்பினாதான் சோறுன்னு சொல்லிடுவாங்க. அதனால நம்ம கூட நம்பிடுவோம்னு வைங்களேன். நம்பாட்டி நம்மளை ஆன்டி இண்டியன்றுவாங்க. அமெரிக்காக்காரன் நம்புவானா? போயிட்டு வேணா இவன்கிட்ட ட்ரம்ப்புக்கிட்ட சொல்லி பாருங்க, டே ட்ரம்ப்பு உங்கள் ஊருக்காரன் தொடலடா, எங்கள் ஊருக்காரன் தான் தொட்டான்ட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம ஊரில் சொல்லியிருக்காங்க, உங்கள் அனுமார் இங்கேருந்து பறந்து போகிறப்ப இடையில வந்து பசிக்குதுன்னு சொல்லிட்டு எங்கள் ஆயா கிட்ட போய் நின்று வடையை வாங்கி சாப்பிட்டு தாண்டா அதுக்கப்புறம் போனார். நம்ம ஆயா இன்னும் அங்கே வடை சுட்டுக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த கதையெல்லாம் அவருக்கு தெரியும். அதுவும் ஒரு புராண கதை தானே. நீங்கள் இதை நம்புகிறப்ப நாங்கள் ஏன் அதை நம்பக்கூடாது? இந்த மாதிரி ஆளுகளை அமைச்சராக வச்சுக்கிட்டு நம்ம என்னதான் சார் பண்ணுறது? இத்தனை அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த சொல்லுவாங்கல்ல, கட்டில் பதிமூணு சோக்கராக இருந்தால் எப்படிப்பா பண்ணுறதுன்ட்டு. அதே மாதிரி தான் இது நான் வரைக்கும் மேலே உள்ள ஒருத்தர் மட்டும்தான் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாப்புல. சொல்லியிருக்காங்கல்ல, மாற்று அறுவை சிகிச்சை நம்மளாம் அப்பயே பண்ணிட்டோன்ட்டு. மாற்று அறுவை சிகிச்சைக்கு எதை தெரியுமா சொன்னாங்க? உடம்பை ஒட்டி பிள்ளையார் அந்த அதாவது அந்த யானை தலையை கொண்டு மனுஷ தலையோடு சேர்த்தாங்க பற்றியெல்லாம், அதைத்தான் மாற்று அறுவை சிகிச்சை பாராளுமன்றத்திலாம் பேசியிருக்காங்க. இன்னும் பல காமெடிகள் நம்மளால் நிறையா பண்ணியிருக்காங்க. இவங்களெல்லாம் அமைச்சராக வச்சுதான் நாம் பொழப்பு ஓட்ட வேண்டியது இருக்குது சார். சொல்லி ஸ்கூலில் போய் சொல்லி கொடுத்துருக்காங்க சார். இதுக்கு சப்போர்ட்டுகள் வேறு. ஏன் அவர் என்ன தப்பாக சொன்னார்? அவர் சொன்னதில் என்ன தப்பு? நாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது இல்லையா? ஏற்கனவே சொல்லியிருக்கிறது தானே அவர் சொல்லியிருக்காரு. அப்போ இந்த சேட்டலைட் வச்சுருக்கிறவன், அப்போ இந்த மாஸ்க்கு போட்டு ஆக்சிஜன் மாஸ்க், அப்போ என்ன போட்டு போயிருப்பார் அனுமார்? யோசிச்சு பாருங்களேன். வாய் முழுக்க வெண்ணெயை வச்சுட்டு தம் கட்டிக்கிட்டு போயிட்டு ஜம்ப் பண்ணி வந்திருப்பாப்புலையோ தெரியலை சார். ஏதாச்சும் பண்ணியிருக்கேன்னா இப்படிலாம் தான் இருக்கிறாங்க. இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இன்னும் நிறைய உங்களுக்கு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் ஒரு பழமொழி இருக்குது, அதாவது the person who can make you believe, அந்த அபத்தமான விஷயங்கள் சொல்லுவாங்கல்ல, அதை வந்து உங்களை வந்து பிலீவ் பண்ண வைக்கிறவங்க they can make you commit the அட்ராசிட்டிஸும்பாங்க. அதாவது அதை விட கேவலமாக அநியாயமாக பண்ணக்கூடிய வேலைகள் நிறைய செய்வாங்கன்ட்டு அதைத்தான் இப்போ இவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை நம்பி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பயங்கரமாக இந்த இதெல்லாம் இதை பேச போனீங்கன்னு வைங்களேன், இப்படிலாம் பண்ணாதேடா, இதெல்லாம் அறிவுக்கு அப்பா, அதாவது ரொம்ப கேவலமானது, இப்படிலாம் செய்யாதீங்க நம்ம போய் சொன்னோம்னா நம்மளை ஏந்திக்கிட்டு வந்துடுவாங்க. உனக்கு என்னடா தெரியும், நம்மளும் முட்டா பயலுன்றாங்க. அதான் முட்டா பயலுக்கு நடுவில் நின்றுட்டு நாம் புத்திசாலித்தனமாக யோசிச்சோம்னா நம்ம முட்டாளாக தான் தெரிவோம். ஆனால் அவன் இதை எங்கிட்டு போய் சொல்கிறதுன்னு தெரியல. அந்த ஸ்கூல்லையும் வந்து பேசாமல் அமைச்சர்ன்றதுனால விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன். அவன் சொன்னது கூட நம்ம இல்லை. ஏன்னா இதை சொல்கிறதுக்கு இது ஒன்றும் கோயில் கிடையாது, ஸ்கூலு. ஒரு கோயிலில் போயிட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துருந்தாங்கன்னா யாரும் எதுவும் கேட்க போகிறது இல்லை. ஏன்னா அங்கே வர்ற கூட்டம் அதுக்காகத்தான் வருது. ஆனால் ஒரு ஸ்கூலுன்றது இதெல்லாம் தாண்டி வந்து சயின்டிஃபிக்காக என்ன இருக்குது, கீழடியில் கொடுத்ததே நம்ப மாட்டேன்ட்டாங்க சார். அவங்கள கொண்டு போய் நம்ம என்னத்தை பண்ணுறது? இப்படியும் இருக்கிறாங்க. இதை கைத்தட்டி ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டமும் இருக்குது, அதுவும் நம்ம ஊர்லேயும் இருக்குது. இதனால தான் அவங்கள பார்த்து நாம் மாட்டு மூத்திரம் குடிக்கிறவங்கன்றோம். ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோதான் அறிவு. ம். கட்டு.